ஐநா சபையே, ஐநா சபையே, காத்திடு, காத்திடு, அப்பாவி பாலஸ்தீன் மக்களை இஸ்ரேல் தாக்குதலில் இருந்து காத்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இஸ்ரேலை கண்டிக்கின்றோம். வெல்லட்டும், வெல்லட்டும், பாலஸ்தீன மக்களுக்கான போராட்டம் வெல்லட்டும். இஸ்ரேல் அரசே, சியோனிச அரசே, கொல்லாதே, கொல்லாதே, பச்சிளம் குழந்தைகளை கொல்லாதே. மீறாதே, மீறாதே, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறாதே, மீறாதே. உலக நாடுகளே, உலக நாடுகளே, கண்டித்திடு, கண்டித்திடு, பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்திடு, கண்டித்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, ஐநா சபையே நடவடிக்கை எடு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வெல்லட்டும், வெல்லட்டும், பாலஸ்தீன் வெல்லட்டும், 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 பாலஸ்தீன் வெல்லட்டும். வீழட்டும், வீழட்டும், சியோனிச இஸ்ரேல் படை வீழட்டும்.
நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
ஐநா சபையே நடவடிக்கை எடு.
ஐநா சபையே நடவடிக்கை எடு.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை,
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை,
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை,
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை
மீறுகின்ற இஸ்ரேல் மீது,
மீறுகின்ற இஸ்ரேல் மீது,
மீறுகின்ற இஸ்ரேல் மீது
மீறுகின்ற இஸ்ரேல் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
பாலஸ்தீனம் வெல்லட்டும்,
பாலஸ்தீனம் வெல்லட்டும்,
பாலஸ்தீனம் வெல்லட்டும்,
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
வீழட்டும், வீழட்டும்,
வீழட்டும், வீழட்டும்,
வீழட்டும், வீழட்டும்,
வீழட்டும், வீழட்டும்.
சியோனிச இஸ்ரேல் படை
சியோனிச இஸ்ரேல் படை
வீழட்டும், வீழட்டும்,
வீழட்டும், வீழட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
காசா மக்கள் உரிமை,
காசா மக்கள் உரிமை,
காசா மக்கள் உரிமை, வெல்லட்டும், வெல்லட்டும், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
காசா மக்கள் உரிமை. வெல்லட்டும், வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், போர் நிறுத்த நடைமுறை ஒப்பந்தத்தை
இஸ்ரேலை கண்டிக்கின்றோம். போர் நிறுத்த நடைமுறை ஒப்பந்தத்தை
மீறுகின்ற இஸ்ரேலை
மீறுகின்ற இஸ்ரேலை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், பாலஸ்தீன மக்கள் மீது
பாலஸ்தீன மக்கள் மீது
வெடிகுண்டு தாக்குதல் நடத்தும்
வெடிகுண்டு தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலை கண்டிக்கின்றோம்.
இஸ்ரேலை கண்டிக்கின்றோம். ஐநா சபையே, ஐநா சபையே,
ஐநா சபையே, ஐநா சபையே,
காத்திடு, காத்திடு,
காத்திடு, காத்திடு.
அப்பாவி பாலஸ்தீன
அப்பாவி பாலஸ்தீன மக்களை காத்திடு.
மக்களை காத்திடு, அப்பாவி பாலஸ்தீன
அப்பாவி பாலஸ்தீன மக்களை காத்திடு.
மக்களை காத்திடு, பாலஸ்தீன மக்கள் மீது
பாலஸ்தீன மக்கள் மீது
குண்டு பொழியும் இஸ்ரேலை
குண்டு பொழியும் இஸ்ரேலை
கண்டித்திடு, கண்டித்திடு, துணை நிற்போம், துணை நிற்போம்,
கண்டித்திடு, கண்டித்திடு. துணை நிற்போம், துணை நிற்போம்.
காசாவின் மக்களோடு
காசாவின் மக்களோடு
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்,
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
காசா மக்களுக்கு குரல் கொடுப்போம்,
காசா மக்களுக்கு குரல் கொடுப்போம்.
காசாவோடு நாங்கள் இருப்போம்,
காசாவோடு நாங்கள் இருப்போம்.
காசாவோடு நாங்கள் இருப்போம்,
காசாவோடு நாங்கள் இருப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பாலஸ்தீன மக்களின்
பாலஸ்தீன மக்களின்
உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.